Hi friends, welcome to Call Me Loveva YouTube channel. லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்த வீடியோவில் வந்து ப்ரான் செய்கிறதாக மேக்னேட் பண்ணி வச்சதை இன்றைக்கி நம்ம அதை எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்களா, எல்லாம் பெரிய பெரிய இறா. பாருங்க, நல்லா பெரிய பெரிய இறா. இதை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இன்றைக்கி லஞ்ச் இதுதான். அங்கே இப்போ அடுப்பை பற்ற வச்சுப்போம். எண்ணெய் ஊற்றிப்போம். நல்லா எண்ணெய் ஊற்றணும்னா எண்ணெய் நல்லா காயணும். நல்லா எண்ணெய் காஞ்சோடனே இது கூட இரு இரு இதுக்கு இருபது நிமிஷம் கூட தேவையில்லை. இதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் தேவை. இது ஒரு பத்து நிமிஷம் வந்தாலே போதும். ஏன்னா வந்து ரொம்ப இதுவும் கல் மாதிரி ஆகிடும் ரொம்ப. ஏன்னா நம்ம வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் பவுடர்லாம் கலந்துக்கிறதுனால ரொம்ப சா ரொம்ப ஹார்டாகிடும். இப்போ சாஃப்டாக வேணும்னா பத்து நிமிஷம் போதும். லஞ்ச் என்னன்னா இன்றைக்கி சாதம் சாதம் ரசம் ரசம் வச்சுருக்கேங்க. கொஞ்சம் ரசம் இன்னைக்கு தாங்க. ஆ வாங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சூடாகணுன்னு ஃபஸ்ட்டு ஒரு ஏறா போடுவோம். அடுத்தது ஏறா. அங்கே இருக்கிறதுல நல்லா பெரிய ஏறா. கொஞ்சம் கறிப்பில் போட்டிருக்கேன்னு பார்க்குறீங்களன்னா கறிப்பில் வந்து நல்லாயிருக்கும். நல்லா அந்த ஸ்மெல் நல்லாயிருக்குங்க. அந்த கறிப்பிலையோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கறிப்பிலை ஒரு ஏழு பீஸ். இது வந்து ஸ்டீம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. நான் வந்து ஸ்டீம் ஏன்னா வந்து ரொம்ப பொறுமையாக ஸ்டீம் நம்ம வச்சா தான் பொறுமையாக வேகும். நம்ம அதிகமாக வச்சோம்னா கருகிடும். கொஞ்சம் ஸ்டீம் கம்மியாக வச்சுக்கோங்க. பசங்களுக்கு பெரிய இறானா ரொம்ப பிடிக்குங்க. அவங்க நல்லா அம்மா பெரிய இறா வேணுமா பெரிய இறா வேணுமா. எனக்கு நேற்று முந்தா நாள் தான் கிடச்சிதுங்க. சனிக்கிழமை தான் வாங்கியிருந்தேன். அதான் ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம ஃபிஷ் ஃபிஷ் கூட கொஞ்சம் இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஃபிஷ்ஷு கூட கொஞ்சம் இருக்குது. ஏன்னா அதில் போட்டு நான் மொத்தமும் போடலை. ஃபிஷ் நான் எடுத்து தான் வச்சுருக்கேன், பாதி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி அதையும் வந்து நம்ம இன்றைக்கி அதையும் வறுத்துக்கலாம். ஏன்னா இறா வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஃபிஷ் எடுத்து வச்சேன். அது இன்றைக்கி நம்ம வறுத்துடலாம். ரசம், சாம்பார், தயிர், கீரை. இன்றைக்கி ஆல்ரெடி நான் கீரை தாங்க கடையிலான்னு இருந்தேன். ஆனால் என் பையன் வந்து எனக்கு ரசம் வச்சுடு, ரசத்துக்கு தான் எனக்கு பிடிக்கும் இறான்ட்டான். அவனுக்காக ரசம் வச்சு வச்சேன். கீரை அப்படியே எடுத்து வச்சேன். இதை வந்து நம்ம நல்லா திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா சிவந்துருக்கு பாருங்கள். கலர் பாருங்க, நல்லா நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள். அப்படி தான் இருக்கணும். இது வந்து இப்போ நல்லா கருகு கருகலை பாருங்கள், நல்லா இருக்குது. கம்மியாக நம்ம ஸ்டீம் வச்சா தான் நம்மளுக்கு வந்து கருகாது, நல்லாயிருக்கும் பாருங்கள்.
எப்படி இருக்குது பாருங்க, மாசாக இருக்குது. பெரிய பெரிய இறால தாங்க இந்த மாதிரிலாம் வறுக்க முடியும். சின்ன சின்ன இறா இருந்தால் வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வறுத்தா நல்லா இருக்காது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போடலாம், இல்லைன்னா கிரேவி மாதிரி பண்ணலாம், அதுதான் நல்லாயிருக்கும். இந்த பெரிய இறாங்களாம் இப்படி பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு இறா வச்சா கூட ஒரு தட்டில் வச்சு நிறைக்க இருக்கும். பசங்க பார்த்தா நிறைய வச்சுருக்காங்க அம்மா அப்படி சொல்லிட்டு மாதிரி சாப்பிடுங்க. அது வறுத்தன்னு வச்சுக்கோங்களேன், அது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அது நம்ம வந்து குழம்பு ஒரு குழம்புல கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்ம தொக்கு பண்ண வச்சுக்கோங்களேன், அது அந்தளவுக்கு காரம் பிடிக்காது. நம்ம இந்த மாதிரி வந்து இன்றைக்கி நம்ம சேர்ந்தா நாளையே நம்ம அது வந்து மேக்னேட் பண்ணி வச்சோம்னா இன்றைக்கி அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க வந்து நம்மள நம்ம மேலே ரொம்ப பாசத்தை அதிகமாக வைப்பாங்க. ஐயோ அம்மா நம்மளுக்கு விதவிதமாக செஞ்சு தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு என்னென்னா கார்ன்ஃப்ளெக்ஸ் பவுட்ரு, இஞ்சி பூண்டு விழுது, கார மிளகாத்தூள், அப்புறம் வந்து உப்பு, மஞ்சத்தூள், இதெல்லாம் நல்லா பரட்டி வச்சு ஒரு லெமன், ஊடு தயிர், இதெல்லாம் போட்டு நல்லா ம மசாலா மாதிரி பண்ணி வச்சு அதில் எறாவை போட்டு எறாவை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிடுங்க. அது மேலே வந்து சின்ன சின்ன அந்த நரம்பு இருக்கும், நரம்பெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு நல்லா இறுக்கி பிடிங்க, தண்ணி இல்லாமல் புழிஞ்சி போட்டு நல்லா பெரட்டி இது பண்ணி ஒரு லெமனை போட்டு புழிஞ்சி வச்சுட்டிங்கன்னா நல்லா அந்த அந்த ரசம் ஃபுல்லாக இறங்கும். அந்த ரசம் ஃபுல்லாக இறங்குச்சுன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நம்ம சின்ன இறாலாம் வாங்கினா ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவா, இரநூத்தம்பது ரூபா, இரநூறுவா அப்படி தான் விற்கும். இந்த இறாலாம் விலை அதிகம். இது வந்து ஒரு கிலோ நான் அறநூறுபாய்க்கு வாங்கினேன். ஒரு கிலோ அறுநூத்தம்பது ரூபா சொன்னால் ஐம்பது ரூபா எனக்கு கம்மி பண்ணி அறநூறுபா போட்டாங்க. ஒரு கிலோ அறநூறுபா இந்த இறா. ஒரு கிலோ அரை கிலோ இறா முந்நூறுபா. பார்த்தீங்களா இறா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சொல்லலாம் நல்லா சூடாக இருக்குது, பயங்கர சூடுங்க. எப்படி இது வஞ்சர மீன் சைஸ்லேயே இருக்குது இறாவும், இறாவும் வஞ்சர மீன் சைஸ்லேயே இருக்குது. இறா வந்து எப்படி டேஸ்ட் பண்ணலாம். உப்பு காரம்லாம் இருக்குதா பார்ப்போம். உப்பு காரம் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி வீடியோலாம் பாருங்கள். வீட்டில் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்து சந்தோஷப்படுங்க. இந்த மாதிரி சேனல் வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறைய.